நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக எல்லா நியூஸ் பேப்பர்லையும் ஒரு விஷயம் காமனாக இருக்குனால் அந்த ஒரு விஷயம் என்னன்னால், பூரி ஜெகநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய பல வருஷமா மூடி கிடக்கக்கூடிய அந்த ரகசிய அறை, பாம்புகள் வந்து பாதுகாத்துட்டு இருக்குன்னு சொல்லப்படக்கூடிய ரகசிய அறை, அந்த ரகசிய அறையை திறந்தோன்னா உலகத்துல மிகப்பெரிய சீரழிவுகள் ஏற்படும் சொல்லப்பட்ட அந்த சீக்ரெட் ரூம் வந்து ஃபைனலி மூணு பெரிய பூட்டை வச்சு போட்டிருந்தாலும் மூணு பூட்டையும் அடிச்சு உடைச்சு சந்திரமுகி படத்துல இருக்கிற மாதிரி திறந்து வச்சிருக்காங்க. அண்ட் இந்த ரகசிய அறைக்குள்ள என்ன இருக்குது, ஏன் இத்தனை வருஷமா இந்த அறை பூட்டப்பட்டிருந்துச்சு, இப்போ திறந்தவங்களுக்கு என்னாச்சு? ஏன்னா இதை திறந்தாங்கன்னாலே அவங்கள வந்து இந்த பாம்புகள் காத்து கொண்டிருக்கக்கூடிய பாம்புகள் வந்து அவங்கள போட்டுரும்லாம் நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த திறந்தவங்க யாரு, அவங்க திறந்தவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிற கேள்வியிலிருந்து இந்த ஒரு வீடியோ எடுக்கிறப்போ பூரி ஜெகநாதர் கோவிலே வந்து ஏகப்பட்ட கதைகள் பின்னாடி பேக் ஸ்டோரிஸ் போகுது. ஒரு கிரேசியான ஒரு லெஜெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் இருக்கார்ல, கடவுள் கிருஷ்ணர், அவரோட இருதயம் ஹார்ட் வந்து இன்னமும் பூரி ஜெகநாதர் கோவிலில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் இந்த கோவிலை கெட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மன்னன், பாண்டிய மன்னன் அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. ஸோ இப்போ ரகசிய அறை திறக்கிறதுக்கு தேடி போய் வாசிக்க ஆரம்பிச்சு இது எங்கேருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு போய் பார்க்க ஆரம்பிக்கிறப்போ அதுவும் தமிழ்நாட்டில இருந்து தான் ஆரம்பிச்சிருக்குன்னு பார்க்குற ஏகப்பட்ட லெஜெண்ட்ஸ் நம்மளுக்கு தெரிய முடிஞ்சுச்சு. அதெல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் நான் உங்ககிட்ட பத்து நிமிஷத்தில் பெஸ்ட்டாக சொல்ல போகிறேன். பட் அதை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போனா தான் இந்த மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய ஃபேசினேட்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து என்னால் டெய்லி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பத்து நிமிஷத்தில் வந்து சேர்க்க முடியும். உங்களுக்கும் அந்த வீடியோஸ் அப்போ தான் வந்து சேரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Now let's get started. Hello everyone, நான் Madan Gowri and hello my dear M G squad. First விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய ரகசிய அறைக்கு, அந்த பூட்டப்பட்ட ரகசிய அறையை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா எப்படி இந்த கோவில் இங்கே வந்துச்சுங்கிறதுக்கே நம்ம போகணும். இந்த கோவிலோட மூலாதானமாக இவங்க சொல்றதே என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட ஹார்ட் இங்கே இருக்குதுன்னு சொல்றாங்களா. அப்போ நம்ம மகாபாரதத்துக்கே போக வேண்டியது இருக்குது. ஸோ பேசிக்காக இந்த கதை எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராம மகாபாரதம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து காட்டுக்குள்ள ஒரு வேடன்னால எய்தப்பட்ட ஒரு அம்புல வந்து இறந்து போயிட்டாரு. ஓகேவா, த ஆரோ ஹிட்ஸ் கிருஷ்ணர். ஓகேவா, இதை பற்றின ஒரு தனி கதையே ஒரு வீடியோவே மேக் பண்ணியிருக்கேன், கிருஷ்ணர் எப்படி இறந்தாருன்னு. ஸோ அவர் இறந்து போனதுக்கப்புறம் அவரோட உடலை வந்து பாண்டவர்கள் வந்து தகனம் செய்கிறாங்க, எரிக்கிறாங்க. அவங்க எரிச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து ஆனால் அந்த ஒரு இருதயம் மட்டும் காட்டுக்குள்ளே இருந்திருக்குது. அதை ஒரு வேடன் பார்த்துருக்கான் அந்த சாம்பல்ல. ஸோ இந்த வேடன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு இருதயம் மட்டும் வந்து எரிக்கப்படாமல் இருக்குது, அது இன்னும் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேடன் வந்து ஒரு மரக்கட்டையில் இந்த இருதயத்தை வச்சு ஆற்றுல போக விட்டுறான். இது மட்டும் இன்னும் கரையாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, எரியாமல் இருக்கேன்னு. இந்த ஆறு வந்து கடைசியில் ஒரு மன்னன் கையில் வந்து இந்த இருதயத்தை போய் சேர்க்குது, இந்த மரக்கட்டையும் அந்த இருதயமும். அந்த மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டிய மன்னன். அந்த பாண்டிய மன்னனோட பேர் வந்து இந்திரயும்னா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மன்னன். மகாபாரதத்தில் இந்திரயும்னாங்கிற ஒரு பாண்டிய மன்னனோட மென்ஷன் இருக்குது. ஸோ மதுரையிலேருந்து கிளம்பி போய் அங்கெல்லாம் வந்து பாண்டியர்கள் வந்து மகாபாரதத்தில் இருந்திருக்காங்கன்னு கதைகள் இருக்குது. ஸோ அந்த மன்னன் கையில் வந்து கிருஷ்ணரோட இருதயம் கிடைக்குது. ஸோ இந்த மன்னன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய கோவிலை வந்து கிருஷ்ணரோட ஞாபகார்த்தமாக உருவாக்குறாங்க. அண்ட் அதில் மூணு முக்கியமான கடவுள்களை வைக்கிறாங்க. ஒன்று கிருஷ்ணர், பலராமர் அண்ட் சுபத்ரா. அவங்க மூணு பேருமே வந்து அண்ணன் அண்ணன் தம்பி தங்கச்சி, ஓகேவா? மூணு பேருக்குமே வந்து ஒரு கிராண்டான டெம்பிளை வந்து பூரி ஜெகநாதர் கோவில் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்படுது. இது ஒடிஷாவில் இருக்குது. எனக்கு இதை கேட்குறப்போ ஒருவேளை பாண்டியர்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அந்த காலகட்டத்தில் பூரி ஒடிஷா வரைக்கும் இருந்துச்சாங்கிற கியூரியாசிட்டி இருந்துச்சு. பட் எனிவே அப்போ வந்து இந்த மன்னன் வந்து இங்கே கோவிலை கட்டப்பட்டுட்டாங்கன்னு சொல்லப்படுது. பட் காலங்கள் போகுது, இந்த கோவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கப்படுது, மறுபடியும் பேசப்படுது. But whatever said and done, thousand இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த கோவில் வந்து மறுபடியும் ஒரு கங்கா கிங்டம் அப்படிங்கிற ஒருத்தங்க ஆட்சி செஞ்சுட்டு இருப்போம். மறுபடியும் கம்ப்ளீட்டாக ரெப்ளனிஷ் பண்ணி இந்த கோவிலை பயங்கரமாக கட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவில் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபேமஸாக இருந்துட்டு இருக்கு. பட் அந்த கோவில் அவங்க தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி கட்டுறப்போ ஒரு சீக்ரெட் ரூம் வந்து ரெண்டு உருவாக்குறாங்க. இந்த ரெண்டு சீக்ரெட் ரூமோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பிட்டார் பந்த்ரா, இன்னொன்று வந்து பாரா பந்த்ரா. பிட்டார் பந்த்ரானா இன்னர் சேம்பர், பாரா பந்த்ரானா அவுட்டர் சேம்பர். ஸோ ரெண்டு ரூம், ஓகேவா? ஒரு பெரிய ரூம், அந்த ரூமுக்கு நடுவில் இன்னொரு ஒரு குட்டி ரூம். இந்த ரெண்டு ரூமையுமே வந்து இந்த கங்கா கிங்ஸ் வந்து கட்டி வைக்கிறாங்க. இந்த ரெண்டு ரூமோட கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் ஸோ பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கிறதுனால நம்ம பாண்டியர்கள் காலகட்டத்திலேருந்து ஆயிரம் வருஷம் முன்னாடி வரைக்கும் கதை பேசுகிறோம், கரெக்டாக? ஸோ ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குதுன்னு சொல்கிறப்போ ஏகப்பட்ட மக்கள் வந்து வைரத்தையும் வைடூரியத்தையும் வந்து காலங்காலமாக இந்த கோவிலுக்கு வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க. மிகப்பெரிய மன்னர்கள் வந்து ஏகப்பட்ட டொனேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உண்டியலில் போட்ட காசுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தங்கம், வைரம், வைடூரியம், எமரால்டு எல்லாமே வந்து இதுக்குள்ளே இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே பாதுகாக்கிறதுக்கு இந்த ரெண்டு ரூம்ஸை உருவாக்குறாங்க. இதில் வெளி ரூம் இருக்குல்ல, அந்த வெளி ரூமில் வந்து அடிக்கடி கடவுளுக்கு கொண்டு போகக்கூடிய ஜுவல்ஸை வச்சிடுறாங்க. ஆனால் இன்னர் சேம்பர் இருக்குது தெரியுமா, அதுக்குள்ளே இருக்கிறதுலே ப்ரெஷியஸான ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டிய எல்லா ப்ரெஷியஸ் ஜெம் ஸ்டோன்ஸ் அப்புறம் கோல்டு எல்லாத்தையுமே உள்ளே வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நைன்டீன் நாட் ஃபைவ் தான் முதல் முதல்ல இந்த கோவில் வந்து இந்த இந்த சேம்பர் வந்து திறக்கப்படுது. நைன்டீன் நாட் ஃபைவ் பிரிட்டிஷர்ஸ் கண்ட்ரோலில் இருக்கிறப்போ இதை திறக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு டைம் திறக்கப்படுது, நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் திறக்கப்படுது. கடைசியாக நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் திறக்கப்பட்டப்போ கிட்ட எழுபது நாளுக்கு வந்து இந்த இன்னர் சேம்பரை வந்து உள்ளுக்குள்ளே என்னென்ன வைரம் இருக்குது, வைடூரியம் இருக்குது, தங்கம் இருக்குங்கிறத கால்குலேட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட செவன்ட்டி டேஸ் ஆகியிருக்குது. அப்போ உள்ளுக்குள்ளே எவ்வளோ இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. உள்ளுக்குள்ளே வந்து அஞ்சு மிகப்பெரிய செஸ்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பழைய காலத்தில் பொக்கிஷங்கள்லாம் வைக்கப்பட்டதுக்கு செஸ்ட் காமிப்பாங்களா, அந்த மாதிரி அஞ்சு மிகப்பெரிய செஸ்ட் இருக்குது. இது இந்த இன்னர் சேம்பருக்குள்ள பித்ரா பந்த்ரா அப்படிங்கிறதுக்குள்ள. இந்த பித்தார் பந்த்ராக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்னர் சேம்பரில் வந்து இருக்கக்கூடிய ஏகப்பட்ட விஷயங்களை வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கே செவன்ட்டி டேஸ் ஆயிருக்குது. அவ்வளோ விஷயங்கள் உள்ள இருக்குது. நைன்டீன் செவன்ட்டி எயிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இந்த சாவி வந்து தொலைஞ்சு போயிடுதுன்னு சொல்கிறாங்க. இது இந்த மூணு பூட்டு போட்டு பூட்டப்படுற இன்னர் சேம்பரோட சாவிகள் வந்து தொலைஞ்சு போயிடுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மக்கள் வந்து ஒவ்வொரு வருஷமுமே வைக்கக்கூடிய கோரிக்கை வந்து, எங்க நீங்கள் செக் பண்ணி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, மறுபடியும் திறந்து பாருங்க, உள்ள எல்லாம் கரெக்டாக இருக்கா, இல்லை அந்த கோவில் பேரை சொல்லிட்டு, இல்லை யாராவது கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் ஆட்டையை போட்டாங்களா, இல்லை கோவிலில் தர்மகத்தான்னு சொல்கிறவங்க ஆட்டையை போட்டாங்களா, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க செக் பண்ணுங்கன்னு சொல்லி மக்களோட கோரிக்கை அதிகமாயிட்டே இருக்குது. பட் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கான கீஸ் வந்து கவர்மெண்ட் கிட்ட கிடையாது. இன்ஃபேக்ட் பூரியோட லோக்கல் கலெக்டர் தான் வந்து இதுக்கு ஃபுல் அத்தாரிட்டி. அவரே வந்து கடைசியில் சொல்லிட்டாரு, எங்க கிட்ட தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த தடவை எலெக்ஷன் கேம்பெயினாக வந்து பிஜேபி முன் வச்சது, நாங்கள் இங்கே ஜெயிச்சோன்னா இந்த சீக்ரெட் ரூம் வந்து திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு இந்த சீக்ரெட் ரூம் பற்றின ஏகப்பட்ட நம்பிக்கைகள் இருக்குது. உள்ளுக்குள்ள மிகப்பெரிய பாம்புகள் வந்து இந்த சீக்ரெட் ரூமை பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. இந்த சீக்ரெட் ரூம் வந்து திறக்கக்கூடாதுன்னா இத்தனை வருஷமா வந்து கீ எல்லாமே வந்து நம்ம தொலைச்சிட்டோம், அது வந்து இயற்கையாகவே தொலைஞ்சிருச்சு, அதனால திறக்கக்கூடாது. இதை ஒருவேளை நம்ம கோவில், அதாவது பல வருஷம் நம்ம ஹிஸ்ட்ரி இருக்குன்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு கோவிலோட பூட்டை வந்து நம்ம உடைச்சு திறந்தோம்னால் பெரிய பிரளயமே ஏற்பட்டுரும் உலகத்தில் அப்படின்னு சொல்லி நம்பிக்கைகள்லாம் இருந்துச்சு. ஃபைனலி பிஜேபி கவர்மெண்ட் வந்து ஒடிஷாவில் ஜெயிச்சாங்க, இப்போ அவங்க பவருக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த ரூமை இப்போ திறக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் டீமே போடப்பட்டிருக்குது. ஏகப்பட்ட எக்ஸ்பர்ட்ஸை செலக்ட் பண்ணி பதினோரு கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், ஸ்னேக் கேச்சர்ஸ், அது போக இது போக பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, எமர்ஜென்சினா வந்து ஆக்ட் பண்ணக்கூடிய ஏகப்பட்ட ஆட்களை வந்து உள்ளுக்குள்ள ஒன்றா அனுப்புகிறாங்க. ஒரு நியூஸில் என்னால் வாசிக்க முடிஞ்சு இந்த அளவுக்கு ஃபேக்ட்னு எனக்கு தெரியல. எல்லாருமே லங்கோட் மட்டும்தான், பேசிக்காக கோமணம் மட்டும்தான் மாட்டிட்டு உள்ள போனேன். நாங்கள் சம்பிரதாயங்கள் அதை மட்டும் போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கழிச்சு, ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி இயர்ஸ் கழிச்சு வந்து ஒரு ரூம் பயங்கரமாக பேசப்படக்கூடிய, பயங்கரமாக ஹைப் பண்ணக்கூடிய ஒரு ரூம், உள்ளுக்குள்ளே பாம்புகள்லாம் பாதுகாத்துட்டு இருக்குன்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரூமோட மூணு பூட்டு இருக்குது. மூணையும் உடைக்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கு அடைச்சி உடைக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு மணி ஆகுது உடைக்கிறதுக்கு. உள்ளுக்குள்ளே கதவு திறந்து பார்த்தா எந்த பாம்பும் கிடையாது. உள்ளுக்குள்ளே வந்து எல்லா கோல்டு எல்லாமே இருக்கிற செஸ்டெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வெளியே வந்துக்கிட்டு இதெல்லாம் இருக்குதுங்கிறத சொல்கிறாங்க. பட் எங்களால் இப்போ அசஸ் பண்ண முடியல, ஏன்னா உடைக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இன்னொரு ஒரு நாள் நாங்கள் டேட் குறித்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆர்னமெண்ட்ஸு, பல வருஷமாக பாதுகாக்கக்கூடிய பொக்கிஷங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு நாங்கள் செக் பண்ணோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வெளியே வந்திருக்காங்க. இதில் வந்து அந்த எனக்கும் ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்ததுன்னா கிருஷ்ணரோட இருதயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு ஓகே இந்த ஒரு விஷயம் கீ காணாமல் போயிடுச்சுனாங்க, பட் இது கிடச்சிருச்சு. ஐ மீன் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு, உள்ளுக்குள்ள பாம்பெல்லாம் இல்லை, பட் உள்ளுக்குள்ள வந்து இந்த ஃபார்ச்சூன்லாம் இருக்குது. பட் இந்த கிருஷ்ணரோட இருதயம் எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. கிருஷ்ணரோட ஹார்ட் எங்கே இருக்குதுன்னு அங்கே இருக்கிற மக்கள் நம்புறாங்கனால் பூரி ஜெகநாதரோட உருவத்துக்குள்ளே தான். ஸோ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அங்கே ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்லையுமே வந்து மெயின் டைட்டி, அதாவது மெயினாக கும்பிடக்கூடிய சாமி வந்து ஒன்று மெட்டலில் இருப்பாங்க, இல்லை ஸ்டோனில் இருப்பாங்க. பூரி ஜெகநாத் கோவிலில் மட்டும் உட்டில் இருப்பாங்க. மூணு பேருமே, சுபத்ரா, கிருஷ்ணர், பலராமர் மூணு பேருமே உட்டில் இருப்பாங்க. அதில் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கிருஷ்ணரோட வுட் ஸ்டாச்சு இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து ஒரு ஹோல் இருக்கணும். அந்த ஹோல்குள்ளே இத்தனை ஆயிரம் வருஷமாக கிருஷ்ணரோட ஹார்ட் வைக்கப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மாற்றி வைக்கணும், அப்போனா தான் அந்த ஹார்ட் சர்வே ஆகுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை they have a big festival for this. So அந்த ஃபெஸ்டிவல் முடிகிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டை வந்து கிருஷ்ணரோட மனசுக்குள்ளேருந்து, ஐ மீன் கிருஷ்ணரோட அந்த வுட் கார்விங்குள்ளேருந்து ஒரு பழைய வுட் கார்விங்லேருந்து எடுத்து புதுசாக அதே மாதிரி ஐடென்டிட்டிக்கலாக இன்னொரு ஒரு வுட் கார்விங்கில் வந்து ஒரு கிருஷ்ணர் உருவாக்கி வைப்பாங்க. ஸோ இந்த ஹார்ட் எடுத்து அதுக்குள்ளே வைக்கிறாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் இந்த ஃபங்க்ஷன் இருக்குது, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து யாரும் பார்க்க முடியாத மாதிரி கேமராலாம் ஆஃப் பண்ண சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து இங்கே வைக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அங்கே உண்மையிலே ஏதாவது இருக்கா, உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஹார்ட்டா இல்லை அது என்னதுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பட் இது அங்கே இருக்கிற நம்பிக்கை, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பிக்கை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒடிஷாவில் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா இதை பற்றி பயங்கரமாக பேசுவாங்க. இன்ஃபேக்ட் இந்த ஹார்ட்டுக்கு ஒரு பேர் கூட இருக்குது. அந்த ஹார்ட்டோட பேர் வந்து பிரம்ம படரத் படர்த்தா அப்படிங்கிற ஒரு பேர். இந்த பிரம்ம படர்த்தானா என்னென்னா பிரம்மனின் உருவாக்கம் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம் ஒடியாவில். ஸோ பிரம்ம படர்த்தா அப்படிங்கிறது இந்த கிருஷ்ணரோட ஹார்ட் வந்து பூரி ஜெகநாதர் சிலைக்குள்ளே இருக்கணும், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அதை மாற்றுறாங்கன்னு ஏகப்பட்ட கதைகள் இந்த பூரி ஜெகநாதர் கோவிலை சுற்றி இருக்குது. ஸோ ஆல்ரெடி இவ்வளவு பயங்கரமான ஹைப் இருக்கிறப்போ அங்கே ஒரு சீக்ரெட் ரூம் இருக்குது. அந்த சீக்ரெட் ரூம் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்ன பந்தர் அப்படிங்கிற ஒரு சீக்ரெட் ரூம். அதனால தான் அது ரொம்ப ஹைப் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த இன்னர் சேம்பருக்குள்ளே என்ன இருக்குது கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை திறந்து பார்த்தாச்சு. சீக்கிரமாக அதில் என்னென்ன இருக்குங்கிற இவாலுவேஷன் வந்து பப்ளிக்காக அவைலபிளாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து அந்த கோவிலுக்குள்ளே இதை தாண்டி மர்மங்கள் இருக்குன்னு நினச்சிங்கன்னா அது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்லை அதெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். எஸ்பெஷலி இந்த பிரம்ம படர்த்தா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிருஷ்ணரோட இருதயம் அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களோட வீடியோவில் பார்க்குறேன். அண்ட் நீங்கள் ஒடிஷாலேருந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை பற்றி எங்களுக்கு இன்னும் அதிகமாக சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். நீங்கள் என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Madan Gowriன்னு சொல்லிட்டு எந்த சோஷியல் மீடியாவிலும் சர்ச் பண்ணலாம். ஃபார் இமீடியட் ஆக்சஸ் நீங்கள் இன்ஸ்டாகிராமோட லிங்க் வந்து கமெண்ட்டில் இருக்கும், பின் பண்ணியிருக்கும், கிளிக் பண்ணி வந்து பார்க்கலாம். நாளைக்கு உங்களோட வீடியோவில் பார்க்குறேன். வேறு என்ன டாபிக் நான் பேசணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஸ்பிரிச்சுவல், இந்த கோவில் அதிலெல்லாம் ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பாங்கன்னா, எஸ்பெஷலி உங்கள் அம்மா அப்பா அதிலெல்லாம் எக்ஸைட்டடாக இருப்பாங்கன்னா ஃபேமிலி குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹைப் ஆகி பார்த்துட்டு இருப்பாங்க. Thank me later. Love you all. Take care. Bye. Cheers M Gs.